السلام عليكم ورحمه الله وبركاته الحمد لله رب العالمين والعاقبه للمتقين والصلاه والسلام على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فستذكرون ما اقول لكم அளவற்ற அருளாக மிக அன்புடையும் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன் உயிரிழந்த மேலான முகமது ஆகி சங்கல்ல அலிசங்கம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்த தோழர்கள் குடும்பத்தார்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருணும் இந்த செயல்பட்டு மிக நிறைந்த பாக்கியமான நம்மதான் இரே அவன் அருள் பெற்ற நல்லடியார்களுடைய கூட்டத்தில் அல்லா நம்ம எல்லாம் சேர்த்திருப்பானாக அவனது மேலானிப்பு பெற்ற நல்லா நம்மை சேர்ப்பானாக உயர்ந்த சொர்க்கத்தை எல்லாம் நம்ம நரகத்தை விட்டும் கபறு வேதனையை இன்றைய போதப்பட்ட அனைத்து நிறைவான கூடிய எல்லா தந்தர்கள் உடையவானால் வெண்ணை இன்று நபியுல்லா முசா அலேஹி சலாம் அவர்களுடைய வரலாற்றை உள்ளா பேசுகிறார் ஃப்ரௌனை எதிர்த்து ஃப்ரௌனுடைய கூட்டத்தை எதிர்த்து நபியுல்லா முசா அலேஹி சலாம் அவர்கள் செய்த புரட்சிகரமான தாவாவை அல்லாஹ் பிரமானில் பல்வேறு இடங்களில் சிலாகித்து அல்லாஹ் பேசுகிறார் குர்ஆனினுடைய பல்வேறு இடங்களில் நபிமார்களுக்கு ஒரு நெருக்கடி வருகிற பொழுது நெருக்கடியான காலகட்டத்தை கடப்பதற்கு நபிமார்கள் அல்லாஹுக்கு பிடித்தமான ஒரு துபாவை பயன்படுத்துவார் குரான் முழுக்க அல்லாஹ் தானால இந்த துவாபை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் நிறைய பேசுகிறார் ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கையிலேயும் கஷ்டமும் நெருக்கடியும் சோதனைகளும் உச்சத்தை தொட்ட பொழுது அந்த கஷ்டங்களில் இருந்து நபிமார்கள் தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சில வார்த்தைகளை அவர்கள் பயன்படுத்தி அந்த கஷ்டங்களில் இருந்து வெளியே வந்துருவாங்க ஆனா அவங்க பயன்படுத்துற அந்த வார்த்தை அவர்களிடத்திலிருந்து யதார்த்தமாக திடீரென வந்த வார்த்தை அல்லது அல்லாவுக்கு எந்த வார்த்தை பிடிக்கும் என்பதை அவர்கள் தேடி பிடித்து அந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள் நபிமார்கள் நெருக்கடி காலத்துல வார்த்தை கிடையாது அப்படி எடுத்த கூடாது தான் அல்லாஹ் குரான்ல நபிமார்களுடைய கஷ்டங்களை சொல்லும் போது அந்த நபிமார்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க அவங்க கஷ்டத்துல இருந்து வெளியே வந்தாங்க என்று அல்லாவுக்கு ஆல சொல்லுவார் எனவே கஷ்டங்களுக்கு அல்லாட்ட முறையிடுறதை விட எப்படி முறையிடணும் நம்ம நபிமார்கள்ட்ட படிக்கணும் எந்த வார்த்தை கஷ்டத்துல சொன்னா அல்லாவுக்கு பிடிக்கும் நம்ம நபிமார்கள்ட்ட தான் கத்துக்கணும் அல்லாவுக்கு தெரியும் நபிமார்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க பெரிய நீண்ட நீண்ட துவாக்கள் கேட்கறத விட சில நேரங்கள்ல நம்ம நிறைய துவா கேட்போம் ஏன்னா துவா கேட்கிற முறைகள் நமக்கு தெரியாது உதாரணமா உலகத்துல ஒரு முக்கியமானவர்கிட்ட ஒரு தேவையை சந்திச்சு சொன்னா எல்லார்கிட்டையும் கேட்கிற மாதிரி போய் கேட்க மாட்டோம் அந்த இடத்துக்கு போற அந்த அவட்ட எப்படி வார்த்தையை பயன்படுத்தணும் எப்படி பணிவா சொல்லணும் எந்த வார்த்தையை சொன்னா அவருக்கு பிடிக்கும் அப்படி ஒண்ணு இருக்குது இல்லையா பொதுவாக நம்ம யார திருப்திப்படுத்த நினைக்கிறோமோ எந்த வார்த்தையை நாம சொன்னா அவங்க ரொம்ப முக்கியம் அதே மாதிரி தான் திருப்திப்படுவாங்க விஷயம் பொறுத்த வரைக்கும் நீண்ட நேரங்கள் பெரிய பெரிய கேட்கறதை செல்லாலே செஞ்சிருந்தாங்க துவாவுல எதுகை முறை அந்த மாதிரி வரிசையாக இருக்கணும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் துவாலை நீங்க அடுக்கடுக்கான வார்த்தைகள் இருக்கணும் கவிதைத்துவம் இருக்கணும் துவால இதெல்லாம் நீங்க துவாவை பயன்படுத்தாதீங்கன்னா கவிதைத்துவமான வார்த்தைகள்ல துவான கவனம் செலுத்தாதீங்க சின்ன வார்த்தை தான் ரெண்டு வரி தான் இருக்கும் ஒரு வரி தான் இருக்கும் அது அல்லா பெரிய அளவுல என்ன செய்யணும் ஈர்க்கிறோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் ஒவ்வொரு வாழ்க்கையில பட்ட கஷ்டம் ஒரு அஞ்சு நபிமார்கள் அவங்களுடைய நெருக்கடி காலத்துல பயன்படுத்துற வார்த்தை அல்லாஹ் சொல்றான் எல்லாம் பெரிய நீண்ட நீண்ட வார்த்தைகள் எல்லாம் கிடையாது இந்த அஞ்சு வார்த்தையுமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் அஞ்சு நபிமார்கள் அதுல இன்னைக்கு ஓதப்பட்ட மூசா அலி அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க அந்த வார்த்தை தான் சூழ்ச்சியில இருந்து அவங்கள காப்பாத்துச்சுங்கிறான் தான் வாழ்நாள் எத்தனையோ கஷ்டங்கள்ல எத்தனையோ துவா செஞ்சிருப்பாங்க ஆனா சில நேரங்கள்ல யோசிச்சு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க அந்த ஒரு வார்த்தை ஆட்சி போய் தட்டும் அது அவ்வளவு ஒரு கனமான வார்த்தை அந்த வார்த்தையை நம்ம கரெக்டா சரியாக அதை படிக்கணும் அந்த வார்த்தையை குறிக்கணும் எனவே அப்படி ஐந்து நபிமானிகள் தங்களுடைய வாழ்க்கையை நெருக்கடி காலத்துல பயன்படுத்துற வார்த்தை குரான்ல அல்ல சொல்ற வார்த்தை நமக்கு தெரியும் முதல்ல அதை தைய வழகிசலாம் தைய வழகிசா கடும் நோயின ரப்பே அண்ணி மஸ்தண்ணியை முர்ரு வாந்த அஹமும் ராகிமே அவ்வளவுதான் ஒரு லைன் தான் ரப்பே நோய் என்னை தொட்டு விட்டது நீ திருமையாளர்களுக்கெல்லாம் நீ நோயை அந்த வார்த்தையை ஒரு நோயாளி பதினெட்டு வருஷம் நோயாளியா இருக்கிறவங்க அல்ல புரான சொல்வோம் ஒரு நல்ல விஷயத்தை அல்லா சேர்த்து பழகுங்க ஒரு கஷ்டமான சோதனையான விஷயத்தை உங்களோடு சேர்த்து பழகுங்க அல்லாஹ் நோயையும் அல்லாஹ் தான் தரா ஆனா நோய் நீ தந்துட்டேன்னு அல்லாட்ட சொல்றது கூட ஒழுங்கு இல்லைங்கிறார் அது ஒழுக்கம் இல்லைங்கிறார் ஒரு வார்த்தை ரப்பே என்னை ஆகிட்டேங்கிறார் நான் நோயாளி ஆகிட்டேன் நீ திருவையாளர்களுக்கு எல்லாம் திருவையாளர் இந்த வார்த்தை ஐ வரகிசலாத்தனுடைய வாழ்க்கையில நோயிலிருந்து ஆரோக்கியத்தை கொடுத்துச்சு அடுத்து அல்லா சொல்லுவான் ஒரு பெரிய நெருக்கடியில் மீன் வயிற்றுல மாட்டிய பொழுது லாயிலாக இல்லா அந்த சுகானக்க இன்னி கொஞ்சம் நல்லாலேன் தவிர நியாயம் இல்லை நீ பரிசுத்தமானவன் நான் அநியாயக்காரன் இந்த வார்த்தையினுடைய அர்த்தமே தான் நீ பரிசுத்தமானவன் நான் அநியாயக்காரன் ஒரு வார்த்தை தான் லாயிலாக இல்லா அந்த சுகானக்க இன்னி கொஞ்சம் நல்லாலேன் இந்த வார்த்தை யூனிஸ் நபியை ஒரு பெரிய மீனுடைய சிறையில் இருந்து வெளியே கொண்டு வந்துச்சு அதே மாதிரி அல்லாஹ் ஜக்கரியா அலி இஸ்லாம் ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வஅந்த கைருல் வாரிசி இந்த நாட்கள புள்ள இல்லாம அல்லாஹ்ட்ட கேட்ட வார்த்தை ரப்பி ரப்பே என்னை தனியாளாக விட்டாத நீ தான் வாரிசுகளை கொடுக்கறதுல சிறந்தவன் நீ என்னை தனியா விட்டாத குழந்த பாக்கியம் இல்லாம சந்ததி இல்லாம தனியா என்ன விட்டாத ரப்பி லா ததர்னி ஃபர்தன் பிள்ளைக்காக அல்லாட்ட கேட்கறது கூட இவ்வளவு அழகா கேட்டா எனக்கு பிள்ளையை கொடு ஆம்பளையை கொடுக்கும் அழகா வார்த்தை கேட்டாங்க லாஸ்டர் நீ ஃபர்தா என்ன தனியா விட்டுறாத எனக்கு பின்னால என் குடும்பம் பாரம்பரியம் வாரிசும் அது விடுவிட்ட கூடாது தனியால ஆயிடக்கூடாது நான் லாஸ்தசரன் நீ ஃபர்தா வாரிசு வாரிசுகள் கொடுப்பது நீயே சிறந்தவர் இது சக்தியாரிசனா கேட்டது வா ஐயூ ரகீஸ் அல்லாத்திற்கு ஆரோக்கியம் கிடைத்தது யூன் சரகீஸ் அல்லாத்திற்கு மீன் வயிற்றிலிருந்து மீட்சு கிடைத்ததுக்கு இந்த துவான் எகையான ஒரு பிள்ளையை பெற்றுக் கொடுத்தது நான்காவதாக நபி முகமது சல்லா அலிசல்லம் ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல செல்லா அலிசல்லு அமல் வக்கீல் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் பொறுப்பேற்க அவனை சிறந்தவன் இந்த வார்த்தையை செல்லல்லா அலிசலம் சொன்னான் இந்த வார்த்தைகளை பூரா பாருங்க இதெல்லாம் நம்ம இதெல்லாம் சாதாரண மாணவர்களுடைய நபிமார்களுடைய வாக்களிக்கு அந்த வார்த்தையை சொன்னவங்க ஜெயிச்சான் எங்களுக்கு அல்லா போதுமானவன் செல்லாலே செல்ல சொன்னாங்க காதலர்கள் எங்களுக்கு அல்லா போதுமானவன் ஒண்ணே அவன் வக்கீல் பொறுப்புதாரிகளில் அவனே சிறந்தவன் அதே மாதிரி தான் இன்று ஓதப்பட்ட வசனத்தில் நபி மூசா அலி இஸ்லாம் சிராவனுடைய நெருக்கடியில் மூசா அலி இஸ்லாம் பயன்படுத்தின வார்த்தை என் காரியத்தை அல்லாஹுவிடம் ஒப்படைக்கிறேன் அடிவார் நிச்சயம் அல்லாஹ் அடியார்களை பார்த்துக் கொண்டிருக்கிறார் திராவுக்கு முன்னால திராவுடைய கூட்டத்துக்கு முன்னால அநியாயத்திற்கு முன்னால நீண்ட காலங்கள் கஷ்டப்பட்டதற்கு பின்னால கடைசியா இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க இனி என் காரியத்தை என் அல்லாஹ்டை ஒப்படைஞ்சின்னு அல்லாஹ் பார்த்தோம் உங்கள் அல்லாஹ் வா ஒரு கட்டத்தில் அநியாயம் உச்சத்தை தோறு திற பொழுது வாழ்க்கையில் நம்ம எதிரிகளுடைய சூழ்ச்சியில் மாட்டிக் கொடுக்கிற பொழுது நாம எவ்வளவு அவங்களுக்கு எதிராக போராடினாலும் கடைசி அந்த காரியத்தை அல்லாஹ்டை விட்டுருங்க அந்த எதிரி அல்லாஹ் பார்த்துக்கணும் இதுதான் சிரமனுடைய வரலாறு முசாதி சுல்லாஜனுடைய வரலாறு உஃபபிது அங்கு இவ்வளல்லா

لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين رب لا تذرني فردا وأنت خير الوارثين حسبنا الله ونعم الوكيل وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد إنَّ أنت وأمت